மன்னார்குடி சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை இது வேளாண் தொழில்தான் மிக முக்கியமான தொழில். அந்த வேளாண் தொழில் இன்றைக்கு எப்படி இருக்கிறது என்பதை நாமெல்லாம் அறிவோம். வேளாண் தொழிலிலிருந்து இந்த உழவர்களை வெளியேற்ற வேண்டும். இங்கே பூமிக்கு கீழே இருக்கின்ற பல லட்சம் கோடி மதிப்புள்ள நிலக்கரியையும் எரிவாயையும் எடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒன்றிய அரசினாலும் இந்த திராவிட ஆட்சிகளாலும் உழவர்கள் வஞ்சிக்கப்படுகின்றார்கள். அவர்களுக்கு நியாயமான விலை கிடைப்பதில்லை. ஒரு டன்னுக்கு சத்தீஸ்கரில் 3000 முதல் 3500 ரூபாய் கொடுக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் 2500 ரூபாய் தான். இடுபொருள் செலவு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகின்றது. அதற்கான விலை கிடைக்கவில்லை. எனவே உழவர்கள் தானாகவே இந்த உழவாண்மையை விட்டு வெளியேற வேண்டும் என்பது அவர்கள் குறிக்கோளாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, அறுவடை இயந்திரங்கள் சரியாக கிடைப்பதில்லை. மழைக்காலத்தில் அறுவடை செய்த அந்த நெல் மணிகள் நீரிலே முளைத்து விவசாயிகள் பாதிக்கப்படுவதை நாமெல்லாம் அறிவோம். இதை தடுப்பதற்கு இருபெரும் திராவிட அரசுகளும் எந்த நடவடிக்கையும் எடுப்பதில்லை. சேமிப்பு கிடங்குகள் ஒழுங்காக அமைப்பதில்லை. நெல் உலர்த்தும் இயந்திரங்களை வாங்கி கொடுக்கலாம், சத்தீஸ்கர் மாநிலத்தில் இருக்கிறது, ஆனால் இங்கு இல்லை. எனவே நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் நெல்லுக்கு உரிய விலை கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த நெல்மணிகள் மழையில் ஈரமாகி ஈரப்பதம் இழந்து உழவர்களுக்கு ஏற்படும் நஷ்டம் தடுக்கப்படும். இயற்கை உரம் உழவர்களுக்கு அளிக்கப்படும். அறுவடை இயந்திரங்கள் அரசே கொள்முதல் செய்து அந்த இயந்திரங்களை குறைந்த வாடகைக்கு உழவர்களுக்கு அளிப்போம். இரண்டாவது, கல்வியை பொறுத்தவரை அரசு பள்ளிகள் அனைத்தும் இன்றைக்கு மிக மோசமான நிலையில் இருப்பதால் அரசு பள்ளிகள் மூடப்பட்டு வருகின்றன. ஏழை எளிய மக்கள் பல ஆயிரம் ரூபாய் செலவு செய்து தனியார் பள்ளிகளிலே தங்கள் குழந்தைகளை சேர்க்க வேண்டி இருக்கின்றது. அவர்கள் வருவாயில் பெரும்பகுதி கல்விக்கும் மருத்துவத்துக்குமே செலவாகிக் கொண்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் அரசு பள்ளிகளின் தரம் உயர்த்தப்படும். அதிகமான ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவார்கள். அவர்களுடைய பணி நிரந்தரம் செய்யப்படும். மருத்துவத்தை பொறுத்தவரையில் மன்னார்குடி அரசு மருத்துவமனையில் கருவிகள் எல்லாம் இருக்கின்றன. ஆனால் மருத்துவர்களும் செவிலியர்களும் போதிய எண்ணிக்கையில் இருக்கவில்லை, இல்லை. ஒன்றிய அரசின் புதிய பொருளாதார கொள்கையை அடிபணிந்து பின்பற்றுகின்ற இந்த தமிழ்நாடு அரசு காலியாகும் இடங்களுக்கு பணியாளர்களை நியமிப்பதில்லை. அனைத்து பணிகளும் இன்றைக்கு தற்காலிகமாக்கிறார்கள், ஒப்பந்ததாரரிடம் அளிக்கிறார்கள். அதை மாற்றி இந்த பணிகளை நாங்கள் நிரந்தரம் செய்வோம். செவிலியர் எண்ணிக்கையை, மருத்துவர் எண்ணிக்கையை அதிகரித்து உரிய மருத்துவ சேவை, சரியான மருத்துவ சேவை ஏழை எளிய மக்களுக்கும் கிடைக்குமாறு நாங்கள் செய்வோம்.